Tribal chief Roman Reigns இங்கே எங்கேயுமே இல்லை, அவன் எப்படியும் வருவான், நான் பார்த்துக்கிறேன், வாங்க நம்ம போவோம் அப்படின்னு சோலோ சிக்கா பிளாட் லைனை கூப்பிட்டுக்கிட்டு என்ட்ரன்ஸ் கொடுக்குறாரு. என்ட்ரன்ஸ் கொடுத்து கொஞ்ச நேரத்திலேயே பேச ஆரம்பிக்கிறார். நான் மட்டும்தான் இங்கே லீடர், நான் தான் பாஸ் அப்படின்னு பேசிட்டு அதுக்கப்புறம் roman Reigns எங்கே இருந்தாலும் வெளில வாடா, இங்கே வாடா பார்ப்போம் அப்படின்னு roman Reigns சேலஞ்ச் பண்ண roman Reigns என்ட்ரன்ஸ் கொடுக்க roman Reigns என்ட்ரன்ஸ் கொடுத்தோன்னே டாமாட்டோங்க roman Reigns அட்டாக் பண்ண போ அவர் அடிச்சு நொறுக்க, அதுக்கப்புறம் டாமாலோங்க அடிச்சு நொறுக்க, ரெண்டு பேரையும் அடிச்சு நொறுக்கி ஸ்டெப்ஸை எடுத்து ரெண்டு பேருக்கும் மாறி மாறி பயங்கரமாக அட்டாக் பண்ணிட்டு சோலோசிக்காவை முறைக்கிறாரு. சோலோசிக்கா அண்ட் roman Reigns ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் சந்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் அடிக்கிறாரு. சோலோசிக்கா அடித்தோடனே அந்த அவர் கழுத்தில் இருந்த மாலை கீழே உழுது. அந்த மாலையை எடுக்க போகிற நேரத்தில் மீண்டும் வந்து டாமாட்டோங்க டாமாலாங்க இவங்க ரெண்டு பேரும் உள்ற பூந்து அடிக்கிறாங்க. ரோமன் ரிங்ஸை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அந்த கேப்பில் வந்து சோலோசிக்கா அந்த மாலையை எடுத்துகிட்டு போயிடுறாரு. Roman Reigns திரும்பி ரிவெஞ்ச் எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் உள்ற டாமாலோங்காவுக்கு ஒரு ஸ்பியரை போட்டுட்டு அதுக்கப்புறம் டாமாட்டோங்காவுக்கு வெளில வச்சு ஒரு பேரிகேடை உடச்சிட்டு வேற லெவல் ஒரு ஸ்பியரை போடுறாரு. இந்த மூமெண்ட்லாம் வேற லெவலில் இருந்துச்சு. ஆடியன்ஸ் ஃபுல்லாகவே ஓடிசி ஓடிசி ஓடிசின்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த மூமெண்ட் வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து சும்மாவே இருந்த Roman Reigns வெறி அடங்காமல் அந்த டாமாட்டோங்காவுக்கு ஸ்பேரை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டீ சேரை எடுத்துகிட்டு வந்து டாமாலோங்காவை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. இதை பார்த்து பயந்து போன சோலோசிக்கா உனக்கு மாலை தானே வேணும், என்கிட்ட வாடா என்கிட்ட வாடான்னு கதற ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே அந்த இடத்துல முடியுது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ற கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க.